ஓம் நமச்சிவாய. நாம் திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பாடல் கிடைக்கப்பெறாத சிவஸ்தலங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அவற்றுள் இன்று நாம் பார்க்க இருப்பது விராலிப்பட்டி என்ற இடத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு மகாலிங்கேஸ்வரர் திருக்கோயில் பற்றி பார்க்க இருக்கின்றோம். திண்டுக்கல்லிலிருந்து நத்தம் செல்லும் வழியில் 12 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற விராலிப்பட்டி பிரிவு பஸ் ஸ்டாப்புக்கு சென்று அங்கிருந்து 2 கிலோமீட்டர் மினி பஸ்ஸில் பயணம் செய்தால் இந்த கோவிலை அடையலாம். இந்த ஆலயத்தை அடைவதற்கு ஆட்டோ வசதிகளும் இருக்கின்றன. சிவராத்திரியை ஒட்டி 30 நாட்களும் சூரிய ஒளி மூலவர் மீது படுகின்றது. காலையில் சூரியனின் ஒளிக்கதிர்கள் சிவன் மீதும் மாலையில் பைரவர் மீதும் விழுவது சிறப்பான விஷயமாகும். பொதுவாக ஒரு சன்னதிக்குள் ஒரு அம்பிகை தான் இருப்பார். ஆனால் திண்டுக்கல் அருகிலே இருக்கின்ற ஒடுக்கம் தவசிமேடை மகாலிங்கேஸ்வரர் கோவிலில் ஒரே சன்னதிக்குள் 2 அம்பிகையரை நாம் பார்க்கலாம். கோவிலின் முகப்பில் 2 பீடங்கள் இருக்கின்றன. சிவனை தரிசிக்க வரும் அடியார்களின் பாதம் தன் மீது பட வேண்டும் என்பதற்காக பரத்வாஜர் இந்த நிலையில் இங்கு இருப்பதாக சொல்கின்றார்கள். விசேஷ பிரார்த்தனை என்ன? மாசி மகத்தன்று சிவன் அம்பாளுக்கு பூஜைகள் செய்வது சிறப்பான விஷயமாகும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த நாளில் வேண்டிக் கொள்வது விசேஷம். நோய் நிவர்த்தி பெற சிவன் சன்னதியில் நெய் தீபம் ஏற்றி வைப்பது விசேஷமான ஒன்று. வீடுகளில் வாஸ்து குறைபாடு இருப்பவர்கள் அந்த குறை நீங்கவும் சிறப்பு பூஜை செய்கின்றார்கள் இந்த ஆலயத்தில். நேர்த்திக்கடனாக சுவாமி மற்றும் அம்பாளுக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் நேர்த்திக்கடனை நிறைவேற்றிக் கொள்கின்றார்கள். இந்த ஸ்தலத்தின் சிறப்புகளை ஒன்றன் பின் ஒன்றாக பார்ப்போம். 2 அம்பிகையர்கள் இருப்பது இந்த ஸ்தலத்தின் சிறப்பான விஷயம். அளவில் சிறிய இந்த கோவிலில் மகாலிங்கேஸ்வரர் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கின்றார். இவருக்கு வலது பக்கத்தில் இருக்கின்ற சன்னதியில் மரகதவல்லி, மாணிக்கவல்லி என்ற 2 அம்பிகையர் காட்சி அளிக்கின்றார்கள். மதுரையில் அருளும் மீனாட்சி அம்மனின் பெயரால் இவர்களுக்கு இந்த பெயர் சூட்டப்பட்டது. கிழக்கு நோக்கிய இந்த சன்னதிக்குள் அம்பாள்கள் இருவரும் தெற்கு நோக்கி மதில் ஓரத்தில் இருக்கின்றார்கள். சன்னதிக்குள் எட்டி பார்த்துதான் இவர்களை நம்மால் தரிசிக்க முடியும். இத்தகைய அமைப்பிலான சன்னதியை காண்பது அரிதான விஷயம்.
இச்சாசக்தி கிரியாசக்தியாக அருள்பாலிக்கும் இந்த அம்பிகையரை வழிபட்டால் ஞான சக்தியான இறைவனை எளிதாக அடையலாம் என்பதை உணர்த்தும் வகையில் இவர்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றார்கள். பாரத்வாஜர் ஒரு தவ மேடையில் யோகத்தில் மனதை ஒடுக்கி சிவனை வழிபட்டார். இதனால் இந்த ஸ்தலத்திற்கு ஒடுக்கம் தவசி மேடை என்ற பெயர் ஏற்பட்டது. அடுத்த பெருமை விசேஷம் என்னவென்றால் ஆதிபைரவர். சிவாலயங்களில் ஈசானி, அதாவது வடகிழக்கு திசையில் காட்சி தரும் பைரவர் இங்கு சிவனுக்கு எதிரில் காட்சி அளிக்கின்றார். இங்கு அருளும் மகாலிங்கேஸ்வரர் மிகவும் சக்தி வாய்ந்தவர் என்பதால் இவரது உக்ரம் பக்தர்களை தாக்காமல் இருக்க எதிரில் பைரவரை பிரதிஷ்டை செய்திருக்கின்றார்கள். இவரை ஆதி பைரவர் என்று சொல்கின்றார்கள். பைரவருக்கு பின்புறம் தலைக்கு மேலே சிறிய துளை ஒன்று இருக்கின்றது. இங்கு வரும் பக்தர்கள் முதலில் இந்த துளை வழியாக சிவனை தரிசித்துவிட்டு பின்பு பைரவரை வணங்கி அதன் பின் கோயிலுக்குள் செல்கின்றார்கள். சிவராத்திரியை ஒட்டி 30 நாட்களும் சூரிய ஒளி மூலவர் மீது படுகின்றது. காலையில் சூரியனின் ஒளிக்கதிர்கள் காலையில் படுகின்றதே, அதே போல மாலையில் பைரவர் மீது விழுகின்றது. இது ஒரு சிறப்பான விஷயம். பாரத்வாஜர் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்பதால் மாதந்தோறும் மகம் நட்சத்திரத்தில் இங்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. சரி, இந்த ஆலயத்தின் தல வரலாறு என்ன? சீதையை மீட்டு அயோத்தி திரும்பிய ராமர் தேவகுருவின் புத்திரரான பாரத்வாஜரை சந்தித்தார். அவரது உபசரிப்பை ஏற்றார். அவர்களுடன் ஆஞ்சநேயரும் வந்திருந்தார். அப்போது தனக்கு உதவிய ஆஞ்சநேயருக்கு மரியாதை செய்யும் விதமாக தனக்கு உணவு பரிமாறிய இலையின் நடுவில் ஒரு கோடு போட்டார். ஒரு பக்கத்தில் இருந்த உணவை அவரை உண்ணும்படி பணித்தார். இந்த நிகழ்வுக்கு பிறகுதான் வாழை இலையின் நடுவில் கோடு வந்ததாக கர்ண பரம்பரை கதை ஒன்று சொல்கின்றது. இத்தகு சிறப்புமிக்க பாரத்வாஜர் இந்த ஸ்தலத்து மகாலிங்கேஸ்வரர் வழிபட்டதாக தலபுராணங்கள் சொல்கின்றது. மதுரையில் மீனாட்சியை பிரதிஷ்டை செய்த 5 முனிவர்களில் இவரும் ஒருவர். இதனால் மீனாட்சிக்கு பஞ்சராஜ மாதங்கி என்ற பெயரும் ஏற்பட்டது. இந்த ஆலயத்தில் மாசி மகத் திருவிழா மிக விசேஷமாக நடக்கின்றது. பேர்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தில் நீங்களும் தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த உரையை இத்தோடு முடிக்கின்றேன். நாளை வேறொரு பாடல் கிடைக்கப்பெறாத சிவஸ்தலத்தில் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நமச்சிவாய.